வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னா அது தங்கம், நகைகள் அதெல்லாமே. இந்த தங்கத்தை நம்ம எப்படி சேர்க்கணும், தங்கத்தை எப்படி வசியம் செய்யணும் அப்படின்றத தான் நம்ம இந்த பரிகாரத்துல பார்க்க போறோம். பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுமே இந்த தங்கத்தை சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக சேர்த்து வைக்கிறாங்க. அதாவது நம்ம இந்த தங்கத்தை வாங்கி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அதோட விலை அதிகமாகுது இல்லையா? அப்ப நம்ம வாங்கி வைத்ததோட அதிக விலைக்கு போகும்பொழுது அது நம்மளுக்கு லாபம் இல்லையா? அதனால ஆண்களும் இந்த தங்கத்தின் மீது ஒரு ஆர்வம் காட்டி அதை சேமித்து வராங்க. இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த தங்கம். இந்த தங்கத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு முறையை பார்க்க போறோம். அதாவது பரிகார முறையை பார்க்க போறோம். நம்ம இந்த சேனல்ல போடக்கூடிய எல்லா பரிகாரமுமே செலவே இல்லாம செய்யக்கூடிய பரிகாரம். அப்படி இல்லைன்னா நம்மளால செய்யக்கூடிய அந்த 10 ரூபாய் செலவுலையே பண்ணக்கூடிய பரிகாரங்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த முறையில இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரமும் செலவே இல்லாம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். தங்கத்தை வசியம் செய்யக்கூடிய பரிகாரம். அதை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தங்க நகையின் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கும் பெருகி கொண்டே தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் மகாலட்சுமி தாயாரோட அம்சம் நிறைந்த பொருளாகவும் பார்க்கப்படுது. அத்தகைய தங்கத்தை சேர்க்க பல தாய்மார்கள் பெரிதும் துன்பப்படவும் செய்யறாங்க. இன்றளவு ஒரு பொட்டு தங்கத்தை கூட சேர்க்க முடியாம கஷ்டப்படும் பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கத்தாங்க செய்யறாங்க. அப்படியே பாடுபட்டு ஒரு நகையை வாங்கினாலும் அது வீட்டுல தங்காம ஏதாவது ஒரு காரணத்துக்காக அடகு கடைக்கு போயிடுது. இப்படியான சூழ்நிலையில தங்கத்தை சேர்ப்பதெல்லாம் அவர்களுக்கு எப்பொழுதுமே கேள்விக்குறியாதான் இருக்கு. இந்த சூழ்நிலையை சரி செய்யறதுக்கு அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. நம்ம இந்த பரிகாரத்தை செலவே இல்லாம செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி சில டிப்ஸை சொல்லிடுறேன். தங்கம் சேருவதற்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். தங்கம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கம் வாங்கிய உடனேயே மரப்பெட்டியில சிகப்பு நிற துணியில தாங்க வைக்கணும். அது ஒரு சிறிய குண்டுமணி தங்கமா இருந்தாலும் இந்த முறையில வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இப்படி வைக்கும்போது தங்கத்தோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இதெல்லாம் சேர்த்து நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த தங்கத்தை ஈர்க்கும் தன்மை அதிகரிக்குங்க.
இது கூடவே நம்ம இன்னொரு பெரிய தவறையும் செய்து வரோம். அது என்ன அப்படின்னா, பல பேருக்கு இந்த தவறு நம்ம செய்கிறோம் அப்படின்றதே தெரியாம செஞ்சு வராங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கத்தை இரவலா கொடுப்பாங்க. அதை ஒரு காலமும் செய்யவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னா தங்கத்திற்கு தோஷத்தை ஈர்க்கும் சக்தி அதிகங்க. அது மட்டும் இல்லாம இந்த தங்கம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட அம்சமா இருக்கு. அதனால எந்த காரணத்திற்கும் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை நம்ம பிறருக்கு இரவலா கொடுக்கவே கூடாதுங்க. நாமும் இரவலா வாங்கவே கூடாது. அதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அது ஸ்வர்ண தோஷம் ஏற்படுங்க. ஸ்வர்ண தோஷம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளிடம் தங்கம் அப்படின்றது நிலைக்கவே நிலைக்காம போயிடும். நிறைய வச்சிருப்போம், அது இல்லாம போயிடும். அதனால இந்த மாதிரி இரவல் கொடுப்பது அப்படின்றத செய்யவே செய்யாதீங்க. இப்படி உங்களுக்கு தோஷம் இருக்கு அப்படின்னா, அதாவது உங்ககிட்ட தங்கமே சேர மாட்டுது அப்படின்றவங்க இந்த பரிகாரம், இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறது மட்டும் இல்லாம நான் சொல்லக்கூடிய 3 குறிப்புகளை முக்கியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நாள் நான் சொல்லக்கூடிய 2 நாள்ல நீங்க செய்யணும். வாரத்துல 7 நாட்கள்ல இந்த 2 நாட்கள்ல இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா பலன் கிடைக்கும். இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட 1 மணி நேரம் இருக்கு. அந்த 1 மணி நேரத்துல உங்களால முடிந்த ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. 2 நாள் 2 மணி நேரம், அதாவது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அப்படின்னு ஒரு ஓரை இருக்கு. அந்த ஓரை டைமை நான் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப 2 குறிப்பு இருக்கு இல்லையா, அதே மாதிரி மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியம். அது எதுவாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த 4 திரவியம் இருந்தது அப்படின்னாலே போதுங்க. இது தாங்க ரொம்பவே முக்கியம். இதை என்னென்ன அப்படின்றத நம்ம லைனா பார்த்துட்டே வருவோம். மண்ணு தொட்டாலும் பொன்னாக மாறும் அப்படின்னு அந்த காலத்துல பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அது அவர்களுடைய கைராசி பொறுத்ததாகவே அமைந்தாலும் அவர்கள் தொட்ட அந்த நேரத்தை கணக்குல கொண்டுதான் அமையுங்க. எந்த ஒரு செயலை நம்ம செய்வதா இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்குரிய நேரத்தை நம்ம உபயோகப்படுத்தினோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில அந்த செயலுக்கு நம்ம வெற்றியை பெற முடியும். அந்த வகையில தங்கத்தை அதிக அளவுல சேர்ப்பதற்கு எந்த நேரத்துல இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். தங்கம் பெண்களோட கனவா திகழுது. பல பெண்கள் அந்த கனவை நினைவாக்கி விடணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பெண்களுக்கு அது கனவாவே போயிடும். ஒரு குண்டு மணி தங்கம் கூட வாங்க முடியாத அளவிற்கு பலரும் இருக்கிறாங்கங்க. கிலோ கணக்குல தங்கம் வைத்து கொண்டு தானும் அனுபவிக்காம பிறரையும் அனுபவிக்க விடாம வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. தங்கத்தால தோஷம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா தங்கத்தை நம்மளால வாங்கவே முடியாதுங்க. அப்படி வாங்கினாலும் அதை சேர்த்து வைக்கவே முடியாது. ஒரு பொருளை நம்மளிடமே வச்சுக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு விதமான வசியம் அப்படின்றது வேணும். அதனால தான் மனைவியை பின்தொடர்ந்து போற கணவர்களை பார்த்து வசியம் வைத்து விட்டால் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசியத்தை நம்ம பெரும்பாலும் பணம் சேர்ப்பதற்காக உபயோகப்படுத்துவோம். நானும் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, பணத்தை வசியம் செய்யக்கூடிய பரிகாரம். அந்த மாதிரியே இந்த வீடியோல தங்கத்தை எப்படி நம்ம வசியம் செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. இதற்கு ஒரு பைசா கூட செலவு பண்ணாம நம்ம பரிகாரம் செய்ய போறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குண்டுமணி தங்கம் போதுங்க. ஏதாவது ஒரு சிறிய அளவுல ஒரு குண்டுமணி இருக்கு, மூக்குத்தி மட்டும்தாங்க தங்கத்துல இருக்கு அப்படின்றவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்து தங்கங்கள் நிறைய சேர்க்கலாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை வைத்து நம்ம வசியம் செய்ய போறோம். இந்த தங்கத்தை வசியம் செய்ய போறோம். இப்படி நம்ம வசியம் செய்யறதுனால பணவரவும் அதிகரிக்குங்க. பணவரவு அதிகரிக்கிறதுனால தங்கத்தை நம்மளால சேர்க்கவும் முடியும். தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமை அப்படின்னு 2 கிழமை இருக்கு இல்லையா, இந்த 2 கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது ரொம்பவே முக்கியங்க. கிழமையும் நேரமும் ரொம்பவே முக்கியம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் அந்த நேரத்துல நம்ம செய்யும் பொழுது அதற்கான பலன் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தெய்வத்திற்கு உகந்த இந்த 2 கிழமைகள்ல உங்களால எந்த கிழமைகள்ல செய்ய முடியுமோ அந்த கிழமைகள்ல தொடர்ந்து செய்து வாங்க. அந்த கிழமை என்ன அப்படின்னா, ஒன்று செவ்வாய், இன்னொன்று வெள்ளி. இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை செய்றீங்க அப்படின்னா கூடவே வெள்ளிக்கிழமையில செய்யலாமான்னா செய்யலாம், தாராளமாக செய்யலாங்க. அடிக்கடி நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கூடிய விரைவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி அந்த தங்கமும் உங்ககிட்ட நிறைய சேர ஆரம்பிக்கும். அதனால நீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாட்கள் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைங்க என்னால் செவ்வாய்க்கிழமையில செய்ய முடியாது, வெள்ளிக்கிழமை எங்கள் வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கும், அன்னைக்கு செய்யலாமா அப்படின்னா செய்யலாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்கிறீங்கன்னா கூட வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இல்லை வெள்ளிக்கிழமை செய்கிறேன், அடுத்த செவ்வாய்க்கிழமை எனக்கு டைம் இருக்குது நான் செய்கிறேன் அப்படின்னா கூட உங்களால் எப்போல்லாம் இந்த 2 நாளில் டைம் இருக்கோ அப்போல்லாம் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இந்த கிழமையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தொடணுங்க. அதுதாங்க பரிகாரம். அதாவது தொட்டு நம்மளுடைய கையில வைத்து மனதார மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யறதுனால தங்கம் வசியம் ஏற்படுங்க. அதாவது தங்கம் நம்மளுக்கு வசியமாகும். அந்த நேரத்தை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை செய்யறீங்க அப்படின்னா காலை 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்திடுங்க. அதாவது அந்த டைம் தான் சுக்கிர ஓரை. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்க வெள்ளிக்கிழமையில செய்யறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை இருக்கு இல்லையா, அந்த டயத்துல செய்யுங்க. மதியம் வரக்கூடிய 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த 2 டைம்ல தான் செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமையில செய்யறதா இருந்தா மத்தியானம் 1 to 2 அந்த டயத்துல இந்த பரிகாரம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையா இருந்ததுன்னா காலையில 8 to 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்ப எப்படி செய்யணும் அப்படின்னா இந்த ஓரையில கையை சுத்தமா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது வாசனை திரவியம், அதாவது உங்ககிட்ட இருக்க சென்டெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த 3-4 பொருட்கள் நான் சொல்றேன், இதுல எது இருக்கோ அதை தடவிக்கோங்க. ஒன்று ஜவ்வாது இருந்தா தடவிக்கோங்க, அரகஜா இருந்தா தடவிக்கோங்க, பன்னீர் இருக்கு அப்படின்னா கூட அதையும் தடவிக்கலாம். அதோட பெஸ்ட் நம்ம எல்லார் வீட்லயும் பச்சை கற்பூரம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். பச்சை கற்பூரம் இருந்ததை கூட இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி கையில தடவிக்கோங்க. ஜவ்வாது, அரகஜா, பன்னீர், பச்சை கற்பூரம், இதுல 4ல ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் அதை கையில நல்லா தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கையில வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்சா அனைத்து தங்கத்தையும் வைத்து இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. ஆனா நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது, அதுதான் ரொம்பவே முக்கியங்க. ஏதாவது ஒரு பொருள் கண்ணுக்கு தெரியாம கீழே விழுந்ததுனாலும் அதோட பாதிப்பு நம்மளுக்கு தெரியும். அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை பத்திரமா ஒரு தட்டு வச்சு அது மேல உங்க கையை வச்சு அது மேல தங்கத்தை வச்சு வைக்கிறது அப்படின்னு கூட செய்துக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடியது ரொம்பவே எளிமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரே ஒரு சின்ன பொருளை எடுத்துக்கோங்க. நான் இப்ப மோதிரம் எடுத்திருக்கேன். மோதிரத்துக்கு கூட இன்னும் 2 பொருட்கள் சேர்க்கணும். 2ல ஏதாவது ஒண்ணு கிடைச்சா கூட போதுங்க. அது என்ன அப்படின்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ கிடைச்சிது அப்படின்னா உங்க கையில மல்லிகைப்பூவையும் தங்க நகையும் வைத்து நீங்க இந்த பரிகாரம் செய்யணும். அப்படி இல்லை மல்லிகைப்பூ கிடைக்கல, எங்க வீட்டுல துளசி இருக்கு அப்படின்றவங்க, ஆனா வெள்ளிக்கிழமை துளசியை பறிக்கக்கூடாது, நீங்க முதல் நாளே பறித்து எடுத்து வச்சுக்கோங்க. துளசி இருந்தது அப்படின்னா கூட இந்த தங்கத்து மேல துளசியை வைத்தும் நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். இப்படி குறைந்தது 2 நிமிடமாவது, 2ல இருந்து 10 நிமிடமாவது தங்கத்தை கையில வச்சுட்டு வேண்டுதல் வைங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து தங்கங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை வச்சுட்டே வாங்க. இந்த முறையில நீங்க வழிபாடு செய்து வாங்க. இப்படி செஞ்சு வரும்பொழுதே தங்கம் வசியம் ஏற்படுங்க. தங்கம் அதிக அளவுல சேர ஆரம்பிக்கும். தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாம எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை விருப்பத்தோட முழு மனதோட செய்தீங்க அப்படின்னா கட்டாயம் பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் வருகின்ற வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சரியா இருக்கு, இந்த டயத்துல எனக்கு வாட்டமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றிணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.